ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடிப்படை ஃபிக்ஹ் சட்டங்கள், உம்தத்துல் அஹ்காம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், சென்ற வாரம் 10வது ஹதீஸை பார்த்தோம், இன்று 11வது ஹதீஸ். இந்த ஹதீஸிற்கு தலைப்பு என்னவென்றால் பாபுல் இஸ்திதாப. பாபுல் இஸ்திதாப. இஸ்திதாபா என்றால் அல்லாஹ் நடிகார்களே சுத்தத்தை பேணுதல், தூய்மையை பேணுதல். அதன் தலைப்பிற்கு கீழ் ஷேக் அவர்கள் ஹஃபிதஹுல்லாஹ், அதாவது நூலாசிரியர் அப்துல் கனி அல் மக்திசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸ்களை தொகுத்திருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் 11வது ஹதீஸை பார்ப்போம். கழிப்பிடத்திற்குள் நுழையும் முன் ஓதும் துஆ. அதாவது இந்த ஹதீஸுடைய தலைப்பு நாம் என்ன வைத்திருக்கிறோம் என்றால், கழிப்பிடத்திற்குள் நுழையும் முன் நாம் ஓதக்கூடிய துஆ. என்ன துஆ? عَنْ أَنَسِ بْنِ مَالِكٍ رضي الله عنه أَنَّ النَّبِيَّ صلى الله عليه وسلم كان إذا دخل الخلاء قال اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. அல்லாஹ் நடிகார்களே, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடத்திற்குள் நுழையும் முன், அதாவது கழிப்பிடத்திற்குள் நுழையும் போது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுஸி வல் ஹபாயிஸ். இதோடைய அர்த்தம் என்னவென்றால், யா அல்லாஹ், ஆண் பெண் ஷைத்தான்களிடமிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு கேட்கிறேன் என்று கூறுவார்கள். யார் கூறுவார்கள்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நடிகார்களே, ஹுபுஸ் ஹபாயிஸ் என்ற ரெண்டு வார்த்தை வருகிறது. அதாவது ஹுபுசிடமிருந்தும் ஹபாயிசுகளிடமிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற ஒரு துஆவை கேட்கிறார்கள். அது யார் ஹுபுஸ், அது யார் ஹபாயிஸ்? அது என்ன ஹுபுஸ் ஹபாயிஸ்? ஹுபுஸ் ஹபாயிஸ் என்றால் அல்லாஹ் நடிகார்களே, முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், மார்க்க ரீதியாக நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் ஹபீஸ் என்று சொல்வோம். ஹபீஸ் என்றால் ஷைத்தானை ஒருமையில் சொல்வது. அதாவது ஷைத்தான், ஒரு ஷைத்தான் என்றால் அதுக்கு இன்னொரு பேர் ஹபீஸ். அதற்கு பன்மை சொல்வை என்ன சொல்வோம் என்றால் ஹுபுஸ். எப்படிப்பட்ட ஷைத்தான்? ஆண் ஷைத்தான். அதாவது ஆண் ஷைத்தான்களின் பன்மை சொல்தான் ஹுபுஸ். அதே போலத்தான் ஹபாயிஸ், பெண் ஷைத்தான்களின் பன்மை சொல்தான் ஹபாயிஸ். அப்படி என்றால் என்ன?
பள்ளி அதாவது கழிவறைக்குள் கழிப்பறையிடம் செல்வதற்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஆண் ஷைத்தான்களிடமிருந்தும் பெண் ஷைத்தான்களிடமிருந்தும் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள் என்றால் இதனுடைய விளக்கத்தை நாம் உள்ளே சென்று பார்ப்போம். நூலாசிரியர் என்ன சொல்கிறார், விளக்க உரையாளர் ஷேக் அவர்கள், அதாவது Sheikh Abdul Rahman Al Bassam, Abdullah bin Abdul Rahman Salih Al Bassam ரஹிமஹுல்லாஹ். தய்யிப், அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முதலில் நூலாசிரியர் அதாவது விளக்க உரையாளர் சொல்கிறார்கள், இதா தஹலல் ஹலா. ஏனெனில் ஹதீஸிலே என்னவாக வருகிறது, இதா தஹலல் ஹலா. அப்படி என்றால் துஆக்களை இந்த இடத்திலே கழிவறைக்கு, அதாவது கழிப்பிடத்திற்கு நுழைந்தால், அரபி மொழியிலே ஹதீஸுடைய நேரடி அர்த்தம் நீங்கள் எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் நடிகார்களே, இதா தஹலல் ஹலா என்றால் கழிப்பிடத்திற்கு நுழைந்ததற்கு பிறகு என்ற ஒரு அர்த்தம் வரும். ஆனால் சில நேரம் அதாவது இலக்கண ரீதியாக கழிப்பு எல்லா நேரமும் அதாவது முடிந்த அதாவது நுழைந்ததற்கு பிறகு என்று எல்லா நேரமும் அர்த்தம் என்பது அவசியம் அல்ல. அவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் அல்ல. சில நேரம் இதா தஹலல் ஹலா என்றால் கழிப்பிடத்திற்குள் நுழைந்தால், நுழைந்ததற்கு பிறகு என்று எல்லா நேரமும் வரும் என்ற அவசியம் இல்லை. ஏனெனில் சில நேரம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இந்த குர்ஆனிலே, அல்லாஹுடைய குர்ஆனிலே சூரத்து நஹ்லிலே 98வது வசனத்தை இந்த விளக்க உரையாளர் ஷேக் அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார்கள். என்ன காட்டுகிறார்கள் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீங்கள் குர்ஆனை ஓதினால் ஃபஸ்தஇத் பில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள். யாரிடம்? விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து. அப்படி என்றால் என்ன அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆன் ஓதினருக்கு பிறகல்ல, குர்ஆன் ஓதிக்கொண்டே இருக்கும் போதல்ல, குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால். அது எல்லாம் நாம் அறிந்தது. அதே அர்த்தம் தான் இங்கேயும் வரும். அதே அர்த்தம் தான் இந்த ஹதீஸிலும் இந்த இடத்திலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நுழைந்ததற்கு பிறகு சொல்லக்கூடாது. ஏனெனில் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், உள்ளே நுழைவது என்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் கழிவறையிலே திக்ரினை நாம் செய்யக்கூடாது. நம் நாவினால் அல்லாஹ்வை நினைவு கூறுவது கழிவறையில் அப்படிப்பட்ட அந்த அசுத்தமான இடத்தில் அல்லாஹ்வை நாம் நினைவு கூறக்கூடாது. ஏனெனில் இந்த ஹதீஸை சில பேர் நேரடியாக இலக்கண ரீதியாக எவ்வாறு புரிந்து கொள்வார்கள் என்றால், கழிவறைக்குள் சென்றவுடன் தானே சொல்ல சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தவறான ஒரு விளக்கத்தை எடுத்துக்கொள்வார்கள். அதை தான் நூல் விளக்க உரையாளர் இந்த இடத்திலே அதை நமக்கு விளக்குகிறார்கள். அவ்வாறு அல்ல, ஆயத்திலே ஏதோ வருகிறது, குர்ஆனை ஓதினால், ஓதிவிட்டால் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், நீங்கள் ஷைத்தானிடமிருந்து விரட்டப்பட்ட ஷைத்தானிடம் பாதுகாப்பு தேடுங்கள் என்பது அர்த்தம் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். குர்ஆன் ஓதுவதற்கு முன்னால் தான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்வோம். ஓதுவதற்கு முன்னால் சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த இஸ்லாமிய ஏகோபித்த கருத்து. அதே போலத்தான் இதுவும் உள்ளே நுழைவதற்கு முன்னால் சொல்வதுதான் இதன் அர்த்தம் என்பதை நூலாசிரியர் அவர்கள் இந்த இடத்திலே விவரிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இன்னும் சொல்ல போனால் ஒரு சில ஹதீஸ்களில் கமா சர்ரஹல் புகாரி, ஏன் அதபுல் முஃப்ரத், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவருடைய இன்னொரு ஒரு நூலான அதபுல் முஃப்ரத் என்ற அல் அதபுல் முஃப்ரத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நூலில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் வாயிலாக வருகிறது. அந்த ஹதீஸில் தான் நுழைந்ததற்கு பிறகு அந்த தஹல என்ற அர்த்தம் வருகிறது. ஆனால் அல் அதபுல் முஃப்ரத் என்ற நூலிலே பாரக்கல்லாஹு ஃபீக்கும் எவ்வாறு வருகிறது என்றால், நுழைந்து கொண்டிருக்கும் போது, அதாவது நுழையும் போது, அதாவது கடந்த காலமாக வரவில்லை, பாரக்கல்லாஹு ஃபீக்கும் நிகழ்காலத்தை குறிக்கிறது. நேரடியாகவே அதபுல் முஃப்ரதிலே அந்த ஹதீஸுடைய சொற்றொடரில் அந்த அறிவிப்பில் நிகழ்காலத்தை குறிக்கிறது. இதனால் அல்லாஹ்வின் அடியார்கள், இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது என்றால், உள்ளே நுழைந்து சொல்ல வேண்டும் என்று யாரும் இந்த ஹதீஸை கொண்டு ஆதாரம் எடுக்கக்கூடாது. ஏனெனில் இலக்கணத்தை இலக்கண ரீதியாக நாம் புரிந்தால் மட்டும்தான் அதனுடைய சரியான அர்த்தத்தை நாம் புரிய முடியும். அப்படியே ஒருவர் சொன்னாலும் அவருக்கு மறுப்பாக என்ன சொல்வோம்? அதபுல் முஃப்ரதிலே இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அதிலே அந்த உள்ளே நுழைவது என்பது கடந்த காலத்தை குறிக்கவில்லை, நிகழ்காலம் நுழையும் போது, நுழைந்து கொண்டிருக்கும் போது என்று சொல்லப்படுகிறது என்று அறிவிக்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இது முதல் விஷயம். அடுத்ததாக ஹதீஸிலே ஹலா என்று வந்திருக்கிறது. இதா தஹலல் ஹலா, ஹலா என்றால் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அதாவது இயற்கை தேவைகளை தீர்ப்பதற்காக, தீர்த்து கொள்வதற்காக அந்த காலத்தில் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் தனித்த ஒரு இடமாக அந்த இடத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். அதற்கு பெயர் தான் ஹலா. இயற்கை தேவைகளை தீர்த்து கொள்வதற்காக, இயற்கை தேவைகளை கழித்துக் கொள்வதற்காக தனியான ஒரு இடத்தை ஏற்படுத்திக் கொள்வதுதான் என்னவாக இருக்கிறது? ஹலா. இன்று வரை அது இருக்கலாம். சில ஊரில் இன்று வரை அதை அந்த தேவையை தீர்த்து கொள்வதற்காகவே பிரத்யேகமாக மேற்கொள்ளப்பட்ட பொதுமக்களுக்கென்ற ஒரு அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நாம் இடத்தை பற்றி பேசவில்லை. பொதுவாகவே ஒரு இடமாக அந்த இடத்தை இதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த பழக்கம் இன்று வரை இருக்கத்தான் செய்கிறது. அல்லாஹ்வை நன்கறிந்தவனாக இருக்கிறான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதே போல் அல்லாஹ்வின் அடியார்களே, அல் ஹுபுசு அல் ஹபாயிஸ் என்ற அர்த்தத்தை நாம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இந்த ஹதீஸுடைய அர்த்தத்தை பார்ப்போம். இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளக்குகிறது என்றால், பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸ் நமக்கு என்ன விளக்கு, எந்த பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது என்றால், அனஸ் இப்னு மாலிக் நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம், மாபெரும் ஒரு எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு மாபெரும் அந்தஸ்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். என்ன அந்தஸ்து அது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த ஒருவராக இருந்தார்கள். ஹாதிபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அவர்கள்? அனஸ் பின் மாலிக் அல் முத்தஷர்ரஃபு பி ஹித்மத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிம். ஏனெனில் இது பாருங்கள், கழிவறைக்குள் செல்வதற்கு, கழிவறை செல்லும் போது அது செல்வதற்கு முன்னால் ஓதப்படக்கூடிய துஆ என்றால், அல்லாஹ்வின் தூதரை நெருக்கமாக உற்று நோக்கக்கூடிய சஹாபிகளில் தான் இப்படிப்பட்ட செய்திகள் நமக்கு வரும். அதில் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லவே தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு பணிவிடை செய்பவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்கள் இதை அறிவிக்கிறார்கள். நாம் இதைத்தான் இந்த இடத்திலே விளக்க உரையாளர் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய இயற்கை தேவைகளை எவ்வாறு தீர்த்து கொள்வார்கள், அந்த இயற்கை தேவைகளை அவர்கள் தீர்த்து கொள்ளக்கூடிய அந்த அதபை, அந்த ஒழுக்கத்தை நமக்கு அனஸ் பின் மாலிக் அறிவிக்கிறார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஏனெனில் அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஏன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் هو كثرة التجائه إلى ربه لا يدع ذكره والاستعانة به على أي حالة. نعم, எந்த இடத்திலும் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், எந்த இடத்திலுமே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடாமல், அல்லாஹ்வை நினைவு கூறாமல், அல்லாஹ்வை பற்றின இந்த நினைவூட்டலை சொல்லாமல் அவர்கள் போனதே இல்லை. வலில்லாஹில் ஹம்து. இவ்வாறு தான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை இருந்தது. அல்லாஹ்வை எப்போதுமே நினைவு கூறுபவர்களாக, அல்லாஹ்வை திக்ர் செய்பவர்களாக, அல்லாஹ்வை எந்நேரமும் துதிப்பாடுபவர்களாகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அதில் ஒரு அர்த்தமாகத்தான் ஃபஹுவ இதா அராத துகூல் அல் மக்கான் அல்லதி சயக்தி ஃபீஹி ஹாஜதஹ் இஸ்தஆத பில்லாஹி வல்தஜா இலைஹி அன் யகியஹு மின ஷர்ரி அல்லதி மின்ஹு அன் நஜாஸா. ஏன் பாதுகாப்பு தேடுகிறார்கள் உள்ளே செல்வதற்கு முன்னால்? ஏனென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், எதை கழிப்பதற்கு போகிறோம்? நம் உடலில் உள்ள கழிவுகளை கழிப்பதற்காக செல்கிறோம். அந்த கழிவுகளை ஒழுங்கான முறையில், உடலில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை ஒழுங்கான முறையில் அதை வெளியே எடுத்து விடுவதற்காகவும், அப்படிப்பட்ட அந்த கழிவுகளிலிருந்து, அந்த கழிவுகளால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து யா அல்லாஹ் என்னை பாதுகாத்திரு என்ற ஒரு முக்கிய காரணத்திற்காகவும் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை கேட்கிறார்கள். ஏன்? அதே போலத்தான் வஅன் யஅஸிமஹு மினல் ஹபாயிஸ், ஷைத்தான்களிடமிருந்து, அழுக்குகளிலிருந்து, அசிங்கத்திலிருந்து, பெண் ஷைத்தான்களிடமிருந்து என்னை காப்பாற்றிய ரப்புல் ஆலமீன், எனக்கு பாதுகாப்பு கொடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். வஹுமு ஷயாத்தீன் அல்லதி யுஹாவிலூன ஃபி குல்லி ஹாலின் அன் யுஃப்ஸிது அலல் முஸ்லிம் அம்ர தீனிஹி வ இபாதத்திஹி. நாம் என்னவாக இருக்கிறது? ஏனெனில் அல்லாஹ்வின் அடியார்களே, தொழுகையுடைய அடிப்படை என்ன? தொழுகையின் அடிப்படை தூய்மை. அந்த தூய்மைக்கு தேவை உது. அதே போலத்தான் நாம் கழிவறையில் சரியான ஒழுக்கத்தை பேணினால் மட்டும்தான், தெளிவாக சுத்தம் செய்தால் மட்டும்தான் நாம் தூய்மையான நிலையில் இருக்க முடியும். அந்த இடத்தில் இந்த ஷைத்தான் நம்மை குழப்பிவிட்டால், அந்த இடத்திலே நாம் ஒழுங்காக, எடுத்துக்காட்டாக ஒழுங்காக நாம் கழுவாமல் விட்டால் அது எதுவரை பாதிக்கும் என்றால் நம் தொழுகை வரை அது பாதிக்கும்.
நம்முடைய தொழுகை நம்முடைய தூய்மையை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக மாறிடும். இதை உலமாக்கள் சொல்கிறார்கள். இந்த விளக்கங்களை வரும் பொழுது உலமாக்கள் ஏன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிவறைக்கு செல்வதற்கு முன்னால் ஏன் பாதுகாப்பு தேடி செல்கிறார்கள், அந்த துவாவை ஓதிக்கொண்டு போகிறார்கள் என்றால் இதிலும் முக்கியமாக இந்த காரணத்தை கொண்டு வருகிறார். ஏனெனில் அங்கே ஷைத்தான் என்ன செய்வான், நீ சுத்தமானால் தானே நீ அல்லாஹ்வை வணங்க முடியும், நீ தூய்மையாக இருந்தால் தானே நீ தொழ முடியும், உன்னை தூய்மையற்ற நிலையிலே உன்னை வைத்துக் கொள்வேன், அல்லது உனக்கு வஸ்வாசுகளை நான் போடுவேன், உனக்கு நான் என்ன செய்வேன், உனக்கு நான் குழப்பத்தை உன்னை நான் குழப்புவேன். தூய்மையான விஷயத்தை இத்தனை பேருக்கு இந்த வஸ்வாசுகள் வருகிறது. முக்கியமாக கழிவறைக்கு சென்று வெளியே வந்தால் கழுவுனோமா கழுவவில்லையா என்ற பல வஸ்வாசுகள் நம்மை இன்று ஆட்டிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனால் தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எப்படிப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தெரிகிறார்கள் என்றால், ஷைத்தான்களிடமிருந்து ஒரு முஸ்லிமுடைய தீனு சம்பந்தப்பட்ட இந்த மாபெரும் காரியமான வணக்கம் சம்பந்தப்பட்ட இந்த காரியத்தை பால்படுத்துவதற்காகவே இந்த ஷைத்தான் நாடுகிறான். அப்படிப்பட்ட ஷைத்தான்களிடமிருந்து அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதரே பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்றால் சுப்ஹானல்லாஹ், ஹுவ அல் மஹ்ஃபூஃபு பில் இனாயா, அவர்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட்டவர்களாக, பாதுகாக்கப்படுபவர்களால் சூழப்பட்டவராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது அவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால் யகாஃபு மின ஷர்ரி வ அஹ்லிஹி ஃபஜதீரும் பினா அன் யகூன ஹௌஃபுனா அஷத். சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே இவ்வாறு பயப்படுகிறார்கள் என்றால் நாம் எவ்வாறு பயப்பட வேண்டும், நாம் எவ்வாறு அஞ்ச வேண்டும் இந்த ஷைத்தான்களுக்கு. நாம் முக்கியமாக கழிவறைக்கு செல்வதற்கு முன் நம்முடைய பயம் அல்லாஹ்வின் தூதரை விட நாம் இன்னும் அதிகமாக அஞ்ச வேண்டும். சுப்ஹானல்லாஹ். வ அன் நஅخذ பில் இஹ்தியாத் லிதீனினா மின் அதுவினா, நம்முடைய தீனுக்கு எதிரிகளிடமிருந்து நாம் சரியான பாதுகாப்பை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள். இது மிக முக்கியமான காரியமாக அமைகிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். ஹதீஸிலுடைய ஃபாயிதாக்கள் என்ன? இந்த ஹதீஸில் நாம் பெற்ற படிப்பினைகள் என்னவென்றால், ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் இஸ்திஹ்பாபு ஹாதா துஆ இந்த இராதத்தி துகூலில் ஹலா. இந்த துஆவை ஒவ்வொரு முறையும் கழிப்பிடத்திற்கு செல்வதற்கு முன் இதை ஓதிக்கொண்டு உள்ளே செல்வது முஸ்தஹப்பாக இருக்கிறது என்று ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள். லியஅமன மின ஷயாத்தீன் அல்லதீன யுஹாவிலூன யுஃப்ஸாத ஸலாத்திஹி. ஏன் இந்த ஷைத்தான்களிடமிருந்து நம்முடைய தொழுகையே பாழ்படுத்துவதற்காக காத்து கொண்டிருக்கும் இந்த ஷைத்தான்களிடமிருந்து பாதுகாப்பை பெறுவதற்காக இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இது முதல் ஃபாயிதா. இரண்டாவது ஃபாயிதா என்னவென்றால், அன்ன மின் அத ஷயாத்தீன் அன்னஹும் يسببون التنجس لتفسد صلاة العبد فيستعيذ منهم ليتقي شرهم. نعم. அதாவது அன்ன மின் அத ஷயாத்தீன், ஷைத்தான்களுடைய துன்புறுத்துதல் அல்லது ஷைத்தான்களுடைய இடைஞ்சல்களில் நமக்கு மிக முக்கியமான இடைஞ்சல் என்னவென்றால் யுசப்பிபூன தனஜுஸ். சுப்ஹானல்லாஹ், நம்மை எப்படியாவது நஜிசுகளை நம் மீது சூழ வைத்து, நஜிசுகளால் நஜிசுகளோடு நஜிசுகளை நம் மீது வர வைத்து, அல்லது நஜிஸ் சார்ந்த விஷயங்களை நம்மை ஆள்படுத்தி நம்மை அதிலே உள்ளே செலுத்தி நம்முடைய தொழுகையை பாழ்படுத்துவதற்கு பால்படுத்துவதற்கு காரணமாக இருக்கும் இந்த ஷயாத்தீன்கள். அதிலிருந்து நம்மை பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். வலியத்தகிய ஷர்ரஹும், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அந்த தீமைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. மூன்றாவது விஷயம், உஜூபு இஜ்தினாபின் நஜாசாத் وعمل الأسباب المنجية منها، فقد صح أن عدم التحرز من البول من أسباب عذاب القبر. அது மட்டுமல்ல, தூய்மை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக கடமையாக இருக்கிறது தூய்மையற்ற நிலையில் நம்மை ஆக்கக்கூடிய இந்த நஜிசுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த அசுத்தங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கான எல்லா வழிமுறைகளும் நாம் கையாள வேண்டும். ஏனெனில் யார் நாம் அறிந்திருக்கிறோம், மார்க்கத்திலே சிறுநீரை கழித்ததற்கு பிறகு சிறுநீர் கழித்த இடத்தை ஒழுங்காக கழுவாமல், ஒழுங்காக தூய்மை அல்லாமல் இருப்பவருக்கு கபரிலே வேதனை செய்யப்படும் என்று நம்முடைய மார்க்கத்தில் வந்திருக்கிறது என்றால் எவ்வளவு கவனமாக இந்த சுத்தத்தை நாம் பேண வேண்டும். முக்கியமாக கழிப்பறையில், சுபஹானல்லாஹ், இந்த கழிவறையில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, எவ்வளவு அழகிய மார்க்கமாக இருக்கும் பாருங்கள். சுபஹானல்லாஹ், இந்த அழகிய துஆவின் மூலியமாக இத்தனை புரோஜனங்களை நாம் படிக்கிறோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதுதான் நாம் பார்த்த இந்த விஷயங்கள். வலில்லாஹில் ஹம்து. அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.